மாணவர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் வணக்கம். உயர்கல்வி வழிகாட்டியில் 10ஆம் வகுப்பிற்கு பிறகு என்ன படிக்கலாம் அப்படின்றத பற்றி நம்ம இன்னைக்கு பாடத்தில் பார்க்க போகிறோம். அதாவது 10ஆம் வகுப்புன்றது கிட்டத்தட்ட அது வந்து ஒரு பள்ளியோட இறுதி வகுப்பு அது. ஸோ அதற்கப்புறம் மேல்நிலை வகுப்பு இருக்குது, அதற்கப்புறம் கல்லூரி படிப்பு இருக்குது, அதற்கப்புறம் பல்கலைக்கழக படிப்பு இருக்குது. இது மாதிரி அதற்கப்புறம் தான் ஏராளமான உயர்கல்விகள் இருக்குது. ஸோ இத்தனை உயர்கல்விகள் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு 10ஆம் வகுப்பு அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியத்துவம் வாய்ந்தது. ஏன் அப்படின்னா என்ன உயர்கல்வி நம்ம படிக்க போகிறோம் அப்படின்றத நம்ம வந்து இப்போவே முடிவு செய்ய வேண்டிய ஒரு கட்டாயத்தில் நம்ம இருக்கிறோம். ஏன்னா 11வதுல நம்ம அதற்கு ஏற்ற ஒரு பாடப்பிரிவை நம்ம அப்போ தான் வந்து நம்ம செலக்ட் பண்ண முடியும். எப்பயுமே நம்ம வந்து பள்ளி கல்வி முடிச்சுட்டு ஒரு உயர்கல்வி போனாதான் வாழ்க்கையில் நம்ம அடுத்தடுத்த இடங்களுக்கு போக முடியும். அப்போ உயர்கல்வின்றது ரொம்ப ரொம்ப முக்கியம். அதே நேரத்தில் என்ன உயர்கல்வி நம்ம படிக்க போகிறோன்றத நம்ம இப்போவே முடிவு செஞ்சு அதற்கு ஏற்ற மாதிரி ஒரு 10ஆம் வகுப்பு முடித்ததுக்கப்புறம் ஒரு பாடத்திட்டத்தை நம்ம தேர்வு செய்ய வேண்டியதும் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ இன்னைக்கு நம்ம இந்த இதில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா 10ஆம் வகுப்பிற்கு பிறகு என்னென்னலாம் நம்ம படிக்கலாம் அப்படின்றத பற்றி தகவல்கள் பார்க்க போகிறோம். அதே மாதிரி எதிர்கால ஒரு உயர்கல்வி படிப்பை நம்ம வந்து படிக்கிறதுக்கு என்னென்னலாம் தேவை, நம்மளோட விருப்பத்திற்கு ஏற்ற மாதிரி நம்மளோட திறனுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உயர்கல்வி ஒரு படிப்பை வந்து நம்ம எப்படி தேர்வு செய்கிறது அப்படின்றத பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் ஒரு அரசு பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு அரசு என்னென்னலாம் திட்டங்களை வச்சிருக்கு, என்னென்னலாம் திட்டங்கள் இருக்குது அப்படின்றத பற்றியும் நம்ம இந்த பாடத்தில் வந்து பார்க்க போகிறோம். ஒரு பொதுவாகவே ஒரு 9வது ஒரு 10வது படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா 10வது முடிச்சதுக்கப்புறம் என்ன படிக்கலாம் அப்படின்றது தான். ஏன்னா 11வது பொறுத்த வரைக்கும் என்னன்னா ஒரு 2 விதமான பாடத்திட்டங்கள் இருக்கு. ஒன்று வந்து ஒரு அகாடமிக் படிப்புகள் அப்படின்ற பாடத்திட்டம் இருக்கு, இன்னொன்று வந்து தொழிற்கல்வி படிப்புகள்னு இன்னொரு பாடத்திட்டம் இருக்கு. இப்போ இந்த அகாடமிக் பாடத்திட்டங்கள்னு பார்த்தோம்னா ஒரு உயிரியல் படிப்பு, ஒரு கணித படிப்பு, ஒரு வணிகவியல் சார்ந்த படிப்பு, இதெல்லாம் வந்து ஒரு அகாடமிக் படிப்புகள் இருக்கு. அதே மாதிரியே ஒரு தொழிற்கல்வி படிப்புகளும் ஒரு 11வதுல இருக்கு. அப்போ வந்து ஒரு 10வது முடிச்சதுக்கப்புறம் நம்ம என்ன படிக்க போகிறோம்? ஒரு அகாடமிக் படிப்புகளை தேர்வு செய்ய போகிறோமா, இல்லை தொழிற்கல்வி படிப்புகளை தேர்வு செய்ய போகிறோமா அப்படின்றது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம்.
ஏன் அப்படின்னா, நீங்கள் வந்து எதிர்காலத்தில் நீங்கள் என்னவா ஆகணும்னு விரும்புகிறீங்க, நீங்கள் என்ன வேலைக்கு போகணும்னு விரும்புகிறீங்க அப்படின்னா அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாடத்திட்டத்தை தான் நம்ம வந்து 11ஆவது வகுப்பில் வந்து நம்ம செலக்ட் பண்ணோம். அப்போ இந்த 11ஆவது வகுப்பில் நம்ம என்ன பாடத்திட்டத்தை செலக்ட் பண்ணுறோம் அப்படின்றதுல வந்து ரெண்டு விஷயத்தை வந்து மாணவர்கள் வந்து முக்கியமாக கவனிக்கணும். என்ன அப்படின்னா, நம்மளோட திறமைகளை பொறுத்து, நம்மளோட விருப்பத்தை பொறுத்து தான் இந்த பாடப்பிரிவுகளை செலக்ட் பண்ணுமே தவிர, பெற்றோர்கள் கட்டாயப்படுத்துகிறாங்கன்னு சொல்லியோ, இல்லை என்னோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் இதில் போய் ஜாயின் பண்ணியிருக்காங்க நானும் அதில் போய் ஜாயின் பண்ணுவேன்னு சொல்லியோ முடிவு எடுக்கக்கூடாது. இது ஒரு முக்கியமான விஷயம். ரெண்டாவது, என்ன பாடத்திட்டங்கள் சேரலாம் அப்படின்றத நீங்கள் நிறைய பேர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணலாம். உங்கள் டீச்சர்ஸ்கிட்ட கேட்கலாம், உங்கள் ரிலேட்டிவ்ஸ்கிட்ட கேட்கலாம், இல்லை வேறு ஏதாவது உயர் பதவியில் உள்ளவங்கள்ட்ட யார்கிட்ட வேணாலும் ஆலோசனைகள் நீங்கள் கேட்கலாம். ஆனால் இறுதி முடிவை நீங்கள் தான் எடுக்கணும். அந்த இறுதி முடிவு எப்படி இருக்கணும்னா, நமக்களோட தனித்திறன்கள் என்ன, நமக்கு எது ரொம்ப சுலபமாக வரும், நமக்கு எந்த பாடப்பிரிவு பிடிச்சிருக்கு, எந்த பாடப்பிரிவில் என்னால் வந்து கம்மி எஃபோர்ட்லேயே நல்லா படிக்க முடியும் அப்படின்றதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு அந்த கடைசி முடிவை வந்து நீங்கள் தான் எடுக்கணும். அப்போ தான் உங்களால் வந்து ஒரு சரியான பாடப்பிரிவை வந்து உங்களால் செலக்ட் பண்ண முடியும். அதே மாதிரி ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவு நீங்கள் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிறீங்க அப்படின்னா, ஒருவேளை அது கிடைக்காம போகும்போது வேற என்ன ஆல்டர்னேட்டிவாக நீங்கள் எடுக்கலாம் அப்படின்றதையே நீங்கள் முன்கூட்டியே நீங்கள் திட்டமிட்டு வச்சிருக்கணும். இப்போ வந்து ஒரு உயிரியல் பிரிவு நான் என்னோட ஃபஸ்ட்டு ப்ரையாரிட்டியாக வச்சுருக்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை உங்கள் மதிப்பெண்களுக்கு அது கிடைக்காம போகும் பட்சத்தில் அடுத்தது என்ன நீங்கள் ஆப்ஷன் வச்சுருக்கீங்க அப்படின்ற மாதிரியான ஒரு மல்டிபிள் ஆப்ஷனோட மாணவர்கள் வந்து ரெடியாக இருக்கணும். அதே மாதிரி நீங்கள் விரும்புகிற படிப்பு இந்த பள்ளியில் இல்லைன்னா கூட வேற பள்ளிகளில் அது கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கா அப்படின்றதையுமே மாணவர்கள் வந்து தொடர்ச்சியாக பார்த்துட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாடப்பிரிவை செலக்ட் பண்ணணும். அதே மாதிரி ஒரு 6வதுலேருந்து ஒரு 10வது வரைக்கும் ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் வந்து ஒரு 11ஆவது வகுப்புல வேற பள்ளிகளுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் இருக்கலாம், இல்லை அவங்க படித்த அதே பள்ளியிலேயே தொடர்றதுக்குரிய சூழல்களுமே இருக்கலாம். அப்போ இந்த நேரத்தில் அரசாங்கம் ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு உயர்கல்வி போகும்போது என்னென்னலாம் ஒரு திட்டங்கள் வச்சிருக்கு, என்னென்னலாம் அவங்க இவங்களுக்காக வந்து ஒரு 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 தனிப்பட்ட ஒரு திட்டங்களை வச்சிருக்காங்க அப்படின்றதையுமே நம்ம வந்து பார்க்கலாம். அதில் நீங்கள் பார்த்தோம் அப்படின்னா என்ன, முதல்ல முக்கியமான விஷயம், 6ஆம் வகுப்புலேருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் ஒரு அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவர்கள் ப்ரொஃபஷ்னல் படிப்பில் சேர்றதுக்கு அரசு வந்து 7.5% வந்து இடஒதுக்கீடை கொடுக்குறாங்க. இந்த ப்ரொஃபஷ்னல் படிப்புகள்னால் என்னன்னா, ஒரு மருத்துவமாக இருக்கலாம், இல்லை பொறியியல் படிப்புகள், ஒரு சட்டம், கால்நடை பராமரிப்பு, ஒரு மீன்வளத்துறை சார்ந்த படிப்புகள், வேளாண்மை சார்ந்த படிப்புகள், இது மாதிரியான பல்வேறு தொழிற்படிப்புகள் படிக்கும்போது அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து 7.5% இடஒதுக்கீடை கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த இடஒதுக்கீடுல அவங்க இந்த கோர்ஸில் ஜாயின் பண்ணும்போது அவங்களோட கல்வி கட்டணம், விடுதி கட்டணம், எல்லா கட்டணத்தையுமே அரசே முழுமையாக ஏற்றுக்கொள்ளுது அப்படின்றத மாணவர்கள் தெரிஞ்சுக்கணும். அது மட்டும் இல்லாமல் ஒரு ஐஐடி, ஒரு என்ஐடி, ஒரு ஐஐஎஸ்சி, எய்ம்ஸ் மாதிரியான ஒரு உயர்கல்வி நிறுவனங்களில் அரசு பள்ளி மாணவர்கள் சேருவதை ஊக்குவிக்கும் வகையாக 6லிருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் அரசு பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவியர்களுக்கு அந்த படிப்புகளுக்கான முழு செலவையுமே கூட அரசாங்கமே ஏற்றுக்குது அப்படின்ற மாதிரியான திட்டங்கள்லாம் தமிழக அரசுகிட்ட இருக்கு. இதே போல தமிழ்நாடு அரசோட புதுமை பெண் திட்டம்னு ஒரு திட்டம் இருக்கு. அது என்ன திட்டம் அப்படின்னா, 6வதுலேருந்து 12வது வரைக்கும் ஒரு தமிழ் வழியில அரசு பள்ளிகளில், அரசு உதவி பெறும் பள்ளிகளில் படிக்கக்கூடிய மாணவிகள் ஒரு பல்கலைக்கழக மானியக்குழு அங்கீகாரம் பெற்ற கல்லூரிகளில் சேரும்போது அவங்களுக்கு வந்து அரசாங்கம் வந்து மாதம் 1000 ரூபாய் உதவித்தொகை வழங்குது. அவங்க வேற ஏதாவது திட்டங்கள்ல இருந்து பலன்கள் பெற்றுக்கிட்டு இருந்தாலுமே கூட இந்த 1000 ரூபாய் அவங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக அந்த படிப்பு முடிக்கிற வரைக்கும் அரசாங்கம் கொடுக்குது. இதே போல மாணவர்களுக்கு தமிழ் புதல்வன் அப்படின்ற திட்டத்தையுமே அரசாங்கம் சமீபத்தில் கொண்டு வந்திருக்கிறாங்க. படிப்புகளை பொறுத்த வரைக்கும் உயர்வு தாழ்வு அப்படின்னு எதுவும் இல்லை. எந்த படிப்பையுமே சிறப்பாக படிக்கிற மாணவர்களுக்கு நல்ல எதிர்காலம் நிச்சயமாக இருக்கும். சில மாணவர்கள்னால மேல்நிலை பள்ளிகளில் 11ஆவது வகுப்புல சேர முடியாத ஒரு சூழல் வரும்போது அந்த மாணவர்கள் பாலிடெக்னிக் இல்லை டிப்ளமோ படிப்பில் வந்து சேரலாம். அது படித்து முடித்ததுக்கப்புறம் ஒரு லேட்ரல் என்ட்ரி வழியாக அவங்க வந்து ஒரு இளநிலை பொறியியல் படிப்பில் 2ஆம் ஆண்டில் டைரக்டாக கூட சேரலாம். ஐடிஐ போன்ற தொழிற்பயிற்சி சேரும் மாணவர்களுக்கும் பொறியியல் டிப்ளமோ படிக்கவும் அதை தொடர்ந்து ஒரு பொறியியல் பட்டப்படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. அதற்காக மாணவர்கள் வந்து ஒரு விடாமுயற்சியோட தொடர்ந்து ஏதாவது ஒரு உயர்கல்வியில் சேர்ந்து அவங்க படிச்சுக்கிட்டே இருக்கிறது தான் நம்ம அவங்களோட எதிர்காலத்துக்கு மிகவும் ஒரு தேவையான ஒன்று. ஒரு 10ஆம் வகுப்பு மதிப்பெண்களின் அடிப்படையில் தான் 11ஆம் வகுப்பில் நம்ம வந்து பாடப்பிரிவுகளை வந்து நம்மளால் சேர முடியும். அந்த நம்மளோட மதிப்பெண்கள் 10வதுல எவ்வளோ மதிப்பெண்கள் இருக்குன்றதை பொறுத்து தான் நம்மளோட பாடப்பிரிவு வந்து நமக்கு வந்து ஒதுக்கப்படுது. அதனால் 9ஆம் வகுப்புலேருந்து தீவிரமாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். எந்த பாடப்பிரிவை தேர்வு செய்கிறோம் என்பதை விட அந்த பாடப்பிரிவில் நம்ம எப்படி படிக்கிறோம் அப்படின்றது தான் முக்கியம். அதில் முழு கவனத்தோடையும் ஒரு முழு கமிட்மெண்ட்டோடையும் நம்ம படிக்கும்போது நிச்சயமாக உயர்கல்விகளில் ஒரு மிகப்பெரிய வெற்றி நம்மளால் அடைய முடியும் அப்படின்றது மாணவர்களுக்கு நான் சொல்லிக்கிறேன். ஆசிரியர்களுக்கான குறிப்புகள் என்ன அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஒரு 10வதுக்கு பிறகு என்ன படிக்கலாம், என்ன மாதிரியான ஒரு படிப்புகள் இருக்குது, அதற்கு என்ன விதமான பாடப்பிரிவுகளை அவங்க தேர்வு செய்யணும், அது தொடர்பாக மாணவர்களோட விவாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மாணவர்களோட விருப்பத்திற்கும் அவங்களோட தனி திறன்களுக்கும் ஏற்றவாறு எப்படி ஒரு 11ஆவது வகுப்புல பாடப்பிரிவை அவங்க வந்து தேர்வு செய்கிறது, அது குறித்தும் மாணவர்களோட வந்து அவங்க விவாதிக்கலாம். அதே போல் ஒரு மருத்துவம் இல்லை பொறியியல் படிப்புகளில் சேர விரும்பும் மாணவர்களுக்கு அரசு சார்பில் நடத்தப்படும் மாதிரி பள்ளிகள் குறித்து மாணவர்களுக்கு அவங்க வந்து தொடர்ச்சியாக ஒரு எடுத்து கூறி அதன் தொடர்பான ஒரு விழிப்புணர்வை மாணவர்கள்ட்ட ஏற்படுத்தலாம். அரசு பள்ளிகளிலே மாணவர்கள் தொடர்ச்சியாக படித்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு என்ன விதமான அரசு திட்டங்கள்லாம் இருக்குது, அரசோட உதவித்தொகைகள்லாம் இருக்குது, அது தொடர்பாக மாணவர்கள்ட்ட வந்து விவாதிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஒரு கல்லூரி படிப்புகளில் அவங்க சேரும்போது அவங்களுக்கு எந்தெந்த வகையான ஸ்காலர்ஷிப் இருக்குது, ஒரு ஃபஸ்ட் ஜெனரேஷன் ஒரு கிராஜுவேட் ஆகுறாங்கன்னா அவங்களுக்கு என்ன மாதிரியான உதவித்தொகை இருக்குது, மேலும் வந்து நிறைய ஒரு கம்யூனல் ஒரு ஸ்காலர்ஷிப் உதவித்தொகையெல்லாம் அரசாங்கம் கொடுக்குது. ஸோ அது தொடர்பாக மாணவர்கள்ட்ட தொடர்ச்சியாக ஆசிரியர்கள் வந்து விவாதிக்கலாம். அதாவது ஒரு உயர்கல்வி படிக்கிறதுக்கு ஒரு பொருளாதார தடைகள் தமிழ்நாட்டில் இல்லை அப்படின்ற ஒரு விழிப்புணர்வை மாணவர்கள்ட்ட ஆசிரியர்கள் ஏற்படுத்தணும். இந்த படிப்பு தான் உயர்ந்த படிப்பு, இது வந்து உயர்ந்த படிப்பு இல்லை அப்படின்ற மாதிரி எதுவுமே கிடையாது. எந்த படிப்பையுமே நல்ல ஒரு கமிட்மெண்ட்டோட நல்ல புரிதலோட அதில் வந்து முழுமையாக உள்வாங்கி படிக்கும்போது நிச்சயமாக எல்லா படிப்புலையுமே அவங்க வந்து ஒரு மேலே நிலைக்கு வர முடியும் அப்படின்றத மாணவர்களுக்கு வந்து ஆசிரியர்கள் உணர்த்தணும். அதே போல் 10ஆம் வகுப்பை முடித்ததுக்கப்புறம் மாணவர்கள் ஏதாவது அரசு வேலைகளில் சேர விரும்பினால் அதற்கு என்னென்னலாம் வாய்ப்புகள் இருக்குது அப்படின்ற தகவல்களையும் ஆசிரியர்கள் மாணவர்கள்ட்ட பகிர்ந்துக்கணும். அடுத்து என்ன பார்க்க போகிறோம்னா, அனைவரையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி அப்படின்றது தான் ஒரு முழுமையான கல்வின்னு நம்ம சொல்கிறோம். அதாவது கற்றல் குறைபாடுகள் இருக்கக்கூடிய மாணவர்கள் இல்லை ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர்கள்லாம் இருக்கிறாங்கன்னா அவங்களுக்கு வந்து நிறைய கவனம் தேவைப்படும். அவங்களுக்கு வந்து மற்ற மாணவர்களோட நம்ம வந்து ஒரு சிறப்பான ஒரு கவனத்தை வந்து நம்ம கொடுக்கணும் அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அந்த மாணவர்களையும் ஒரு சாதாரண எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு அதே பள்ளிக்கூடத்தில் அந்த மாணவர்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம ஒரு கவனத்தை கொடுக்கணும், அவங்களும் ஒரு கல்வியை பெறுவதற்கு ஒரு இணக்கமான ஒரு சூழ்நிலையை எப்படி ஏற்படுத்துறது அப்படின்ற ஒரு அறிவியல் பூர்வமான அணுகுமுறை தான் இந்த வந்து இன்க்ளூசிவ் education சொல்கிறோம். எல்லாரையும் உள்ளடக்கிய ஒரு கல்வி முறை. அப்படி ஒரு கல்வி முறையை நம்ம உருவாக்கும் போது ஒரு நல்ல சகிப்புத்தன்மை கொண்ட ஒரு சமுதாயத்தை நம்ம உருவாக்குறதுக்கு வழி செய்யும். மக்கள் நல்வாழ்வுத்துறை, சமூக நலத்துறை, இது மாதிரி ஒருங்கிணைந்த குழந்தைகள் வளர்ச்சி திட்டம் போன்ற துறைகளுடன் ஒருங்கிணைந்து தமிழ்நாட்டில் உள்ளடக்கிய கல்வியை எட்டுவதற்கு சிறப்பு ஆசிரியர்கள் மூலம் ஒரு தனி கவனம் செலுத்துதல் உட்பட்ட பல்வேறு நடவடிக்கைகள் தமிழ்நாடு அரசால் மேற்கொள்ளப்பட்டு வருகிறது. ஒரு மாற்றுத்திறனாளி மாணவர்கள் உயர்கல்வி பெறும் வகையில் ஒன்றிய மாநில அரசுகளால் பல்வேறு உதவி திட்டங்கள் இங்கே செயல்பட்டு வந்து கொண்டிருக்கின்றன. இதை பற்றியெல்லாம் ஒரு விழிப்புணர்வு நமக்கு மாணவர்களாகிய நாம் ஒவ்வொரு மேல்நிலை பள்ளியிலும் ஒரு குறிப்பிட்ட பாடப்பிரிவுகள் தான் இருக்கும். ஒரு எல்லா பள்ளியிலையும் எல்லா பாடப்பிரிவுகளும் இருக்காது. அதனால் மாணவர்கள் என்ன மேற்படிப்பை அவங்க வந்து செலக்ட் பண்ணுறாங்க அப்படின்றத புரிஞ்சுக்கிட்டு அதற்கு ஏற்ற மாதிரியான ஒரு பாடப்பிரிவை வந்து 11வதுல செலக்ட் பண்ணணும். அப்போ தமிழ்நாடு அரசு மேல்நிலை பள்ளிகளில் என்னென்னலாம் பாடப்பிரிவுகள் இருக்குது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, இயற்பியல், வேதியியல் கூட ஒரு பல்வேறு வகையான பாடப்பிரிவுகள் இருக்குது. இயற்பியல், வேதியியல், புள்ளியியல், கணிதம் இருக்கலாம். இல்லை இயற்பியல் வேதியியலோட கம்ப்யூட்டர் சயின்ஸு, பயாலஜி, பயோகெமிஸ்ட்ரி, இல்லை ஹோம் சயின்ஸு, மைக்ரோபயாலஜி, நர்சிங் படிப்புகள், இல்லை நியூட்ரிஷன் அண்ட் ஒரு டயட்டிக்ஸு, கம்யூனிகேஷன் இங்கிலீஷு, இது மாதிரி ஆன இயற்பியல், வேதியியல், தாவரவியலோட சேர்ந்த படிப்புகள் இவ்வளோ இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஒரு பொருளாதாரம், ஒரு வணிகவியல் சார்ந்த படிப்புகளும் நிறையா இருக்குது. அதோட ஒரு கணக்கு பதிவியல் இருக்குது, கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன்ஸ் இருக்குது, அதோட கம்யூனிகேட்டிவ் இங்கிலீஷ் இருக்குது, அதோட வந்து ஒரு எத்திக்ஸ் அண்டு ஒரு இந்தியன் ஒரு கல்ச்சுரல் அந்த படிப்புகள்லாம் இருக்குது. ப்ளஸ் வரலாறு, கணித பதிவியல், சிறப்பு தமிழ், ஒரு பிஸ்னஸ் மேத்தமேட்டிக்ஸு, ஒரு அது வந்து ஒரு பொருளாதார வணிகியல் படிப்புகளோட சேர்ந்து இருக்குது. அதே மாதிரி புள்ளியியல், புவியியல், வரலாறு, பொருளாதாரம், இது மாதிரியான படிப்புகளும் நிறையா இருக்குது. அப்போ கணிதம் சார்ந்த படிப்புகள்னு பார்த்தோம்னா ஒரு கணிதம், ஒரு பேசிக் ஒரு மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் படிப்புகள் இருக்குது. அது கூட சேர்ந்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் படிப்புகள் இருக்குது, எலக்ட்ரானிக் இன்ஜினியரிங் படிப்புகள் இருக்குது, ஒரு கம்ப்யூட்டர் டெக்னாலஜி, ஒரு பேசிக் ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங் படிப்புகளும் இருக்குது. அது கூட உயிரியல், ஒரு நர்சிங் இல்லை ஒரு நர்சிங் வெக்கேஷ்னல் கோர்சஸ் இருக்குது. ஹோம் சயின்ஸு, ஒரு டெக்ஸ்டைல் சார்ந்த படிப்புகளும் இங்கே இருக்குது. ஹோம் சயின்ஸோட ஒரு ஃபுட் சர்வீஸ் மேனேஜ்மெண்ட் படிப்புகளும் இங்கே இருக்குது. வணிகவியல், கணக்கு பதிவியல், கம்ப்யூட்டர் அப்ளிகேஷன், ஆடிட்டிங் படிப்புகளும் இருக்குது. இத்தனை படிப்புகள் வந்து தமிழ்நாட்டோட அரசு பள்ளிகளில் மேல்நிலை படிப்புகளாக இருக்குது. இதில் உங்களோட விருப்பத்திற்கும் உங்களோட திறனுக்கும் ஏற்ற மாதிரியான ஒரு படிப்பை வந்து முன்கூட்டியே நீங்கள் வந்து செலக்ட் பண்ணிட்டு அந்த படிப்பை சேர்றதற்கான ஒரு முயற்சியை நீங்கள் எடுக்கணும். அதற்கு ஏற்ற மாதிரி 9வதுலேயும் 10வதுலேயும் நீங்கள் வந்து கவனமாக படிக்கணும். அதே மாதிரி அந்த படிப்பு கிடைக்காத பட்சத்தில் அதற்கு அடுத்து என்ன படிக்கலான்ற ஒரு ஆப்ஷனையும் நீங்கள் வந்து உருவாக்கி வச்சிருக்கணும். உயர்கல்வின்றது மிக மிக அவசியமான ஒன்று. அந்த உயர்கல்வியில் நீங்கள் என்ன படிக்கணும்னு விரும்புகிறீங்களோ அதற்கு ஏற்ற முயற்சிகளை 9வதுலேருந்தே நீங்கள் செய்ய ஆரம்பிக்கணும். ஒரு 10வது பரீட்சைக்கு முன்னாடியே நம்ம வந்து 11வது என்ன பாடப்பிரிவு படிக்கணும் அப்படின்றத மாணவர்கள் வந்து முடிவு செஞ்சிட்டோம்னா அதற்கு ஏற்ற மாதிரி நம்மளால் ப்ரிப்பேர் செய்ய முடியும். அப்படி ப்ரிப்பேர் செஞ்சீங்கன்னா நீங்கள் நினைக்கிற படிப்பை நிச்சயமாக உங்களால் படிக்க முடியும். மீண்டும் அடுத்த ஒரு பாடத்திட்டத்தில் நம்ம சந்திக்கலாம். Thank you.